எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி CONSULTATION, அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன புது புது விஷயம் நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாகவே பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில மூலம் 4 அட்சர பாதங்களையும், பூராடம் 4 அட்சர பாதங்களையும், உத்திராடம் முதல் அட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? முதல்ல வந்து சனி வக்ர பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துலாங்க. அதாவது சனி பகவான் தற்போது இருக்கின்ற கும்பராசி, அதாவது கும்பராசியில சனி பகவானுக்கு அதிகமான ஒரு வலு உண்டுங்க. அதாவது தன்னுடைய ஆட்சி மற்றும் மூல திரிகோணம் ஆகிய இரண்டு விதமான பலத்தையும் சேர்த்து பெறுகின்ற ஒரு ராசி தான் கும்பராசி. துலாத்துக்கு அடுத்தபடியா சனி பகவான் வந்து அதிகமான ஒரு பலம் பெற்றிருக்கிற ராசினா அது கும்பராசி தான். ஸோ அந்த ராசியில சனி பகவான் இந்த ஜூன் மாதம், அதாவது 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில வக்ரம் பெறுகிறார். எப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாசம் சனி பகவான் தான் இருக்கின்ற கும்ப ராசியிலேயே வக்ரம் பெற்று பின்னோக்கி நகரப்போகிறார். சரிங்களா? ஸோ இந்த சனி வக்ர பெயர்ச்சி தனுஷை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கும், அதுதான் முக்கியமான விஷயம். முதல்ல வந்து உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. அந்த 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற ஒரு சனி பகவான் வக்ரம் பெறுவது ஒரு வகை நல்ல அமைப்பு தான். உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கின்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். ஓரளவுக்கு நல்லபடியான நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய ஏற்றகரமான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. இதுல ஒரு மைனஸும் இருக்கு, நிறைய பிளஸ்ஸும் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பிளஸ்ஸை பத்தி பார்த்துடலாம். 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கும் போது கண்டிப்பா முயற்சிகள் அதிகரிக்கும், வேகம் எடுப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஃபாஸ்டா பண்ணணும், குயிக்கா பண்ணணுன்ற ஒரு எண்ணம் மனசுல அதிகரிக்கும். அதே மாதிரி இதனால வரைக்கும் தேவையற்ற வீண் செலவுகள் வாழ்க்கையில இருந்துச்சு, அந்த வீண் செலவுகள் கண்டிப்பா ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறையாது, ஆனா கண்ட்ரோல்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சோம்பல் தன்மை, ஒரு மந்தத்தன்மை இருந்துச்சு, அந்த மந்தத்தன்மை கண்டிப்பா விலகும். ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல வந்து ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா கரெக்டா அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவீங்க. இந்த டைம்ல வந்து செஞ்சு முடிக்கணுமான்னு சொல்லிட்டு வேலையில வந்து கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அந்த டைம்குள்ள அதுக்கு முன்னாடி கூட முடிச்சிருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஆக்டிவா வச்சுப்பீங்க உங்களை. அது மட்டும் இல்லாம ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கறது சிறப்பு.
இந்த டைம்ல பாத்தீங்கன்னா வேலை இல்லாம இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு அல்லது இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்காக முயற்சி பண்றன்ற ஒரு நினப்புல இருந்த வேலையும் போனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாம 10ஆம் இடத்துல கேது இருக்கும்போது எப்பவுமே அந்த வேலை தொழில் சம்பந்தப்பட்ட வழியில ஒரு சலிப்பை கண்டிப்பா கொடுக்கும். என்னடா இது அரைச்சமாவே திரும்ப திரும்ப அரைச்சிட்டு இருக்கோமேன்ற ஒரு எண்ணத்தையும் கண்டிப்பா கொடுக்கும். ஒரு சோம்பல் தன்மையை கொடுக்கும், ஒரு சலிப்பை கொடுக்கும். சரிங்களா? ஸோ அந்த கேதுவை குரு பகவான் பார்க்கறது சிறப்பு தான். அப்போ அந்த சலிப்பு, அந்த சோம்பல் தன்மை அனைத்தும் வந்து விலகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஓரளவுக்கு வாழ்க்கையில தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரிங்க, ஒரு நல்ல ஒரு பூஸ்டப் கண்டிப்பா அடுத்த ஒரு 4.5 மாசத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சாலும், அதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு தருணத்துக்காக ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும். வாழ்க்கையுடைய ஒரு குரோத் வச்சுக்கோங்க. அடுத்த கட்டத்துக்கு நான் போக போறேன், அதுக்காக இப்ப நான் வந்து ஒரு அடிக்கல் போட போறேன்னா கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். அதெல்லாமே உங்களுக்கு சரியாவே அமைந்து முடியும் இந்த காலத்துல அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது என்ன ஒண்ணு, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுங்க. நிறைய வந்து வெளியில சாப்பிட்றது, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்லாம் அதிகமா எடுத்துக்கிறது, வெளியில சாப்பிட்றது முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். நீங்களா தான் போய் பிரச்சனையில மாட்ட போறீங்க, சரிங்களா? அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருந்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாம 6ஆம் இடம் எதிரிகளையும் குறிக்கும். அதனால சொல்றேன், நீங்களாவே போய் பிரச்சனைகளை மாட்டுவீங்க. ஸோ எதிர்ப்புகள், எதிரிகள் அனைத்தையும் நீங்களாவே சம்பாரிச்சுப்பீங்க. அப்போ வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு விஷயத்தை கன்வே பண்ணியிருப்பீங்க, ஆனா அது வேற ஒரு விஷயமா போய் விடிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், வேலை செய்யற இடத்துலையும் சரி, தொழில் செய்யற இடத்துலையும் சரி, நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அமைதியா நீங்க இருந்துட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அந்த செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். இல்லை வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பா சாதகமா அமைஞ்ச முடியும். கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கும் போது கண்டிப்பா ஓரளவுக்கு சரியா வரும். ஓரளவுக்கு கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தற்போது தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 2ஆம் இடம் வலுவா இருக்கு. 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஸோ என்ன இருந்தாலும் அந்த வருமானம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா நல்லா வந்துடும், சரிங்களா? வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி சனி வக்ரம் பெற்று 12ஆம் இடத்தை பார்க்கிறார், குருவும் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். வீண் செலவுகள் இனிமேல் இருக்காது. வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான செலவுகள் தான் இனி உங்களோட வாழ்க்கையில இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல வந்து நான் எப்படி சொன்ன மாதிரி அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யாருக்கெல்லாம் வந்து தேடுறதோ, அதாவது யாரெல்லாம் தேடிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த டைம் நல்லபடியா ஒத்துழைப்பு கொடுக்கும். ஸோ நீங்க அப்ராடுக்கு ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா இந்த டைம்ல முயற்சி பண்ணும்போது நல்லபடியா கிளிக் ஆகி வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பயணங்கள் அதிகமா மேற்கொள்வீங்க. பயணங்களால் ஒரு ஏற்றம், பயணங்களால் ஒரு லாபம் கண்டிப்பா உண்டு. டிராவல் அதிகமா பண்ணுவீங்க. குடும்பத்தோட சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவீங்க. குடும்பத்துக்காக அதிகமாக நேரத்தை செலவிடுவீங்க இந்த டைம்ல. அது மட்டும் இல்லாம இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டடீஸ்ல மட்டும் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். சரிங்களா? படிப்பை தவிர மற்ற எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபோன் நோண்டுறது, கேம் விளையாடுறது, பசங்களோட வெளியே போயிட்டு வர்றது, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய வந்து படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல தான் வந்து அந்த மைண்ட் வந்து போகும். சரிங்களா? உட்காந்து படிக்கிறதுக்கு முடியாது, படிக்க விடவும் விடாது இந்த ராகு. சரிங்களா? ஏன்னா ராகு அப்படின்னாவே ஒரு என்ஜாய்மெண்ட் தான். அப்போ 4ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது ரொம்ப பயங்கர என்ஜாய்மெண்ட்டை கொடுக்குமே தவிர ஸ்டடீஸ்ல வந்து அந்த ஒரு குரோத்தை குறைச்சிரும். அப்போ என்ன பண்ண முடிஞ்சிருக்கு, எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு படிக்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனம் நீங்க செலுத்தினீங்கன்னா கண்டிப்பா இந்த டைம் உங்களுக்கு நல்லபடியா ஒத்துழைப்பு கொடுக்கும். நிறைய நல்ல ஒரு ஏற்றத்துக்கான ஒரு அடிக்கல் உங்களால போட முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்ஸ் நீங்க ராகுவை டாமினேட் பண்ணி வெளியே வந்துட்டீங்கன்னாவே போதும், கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க, எப்படிதான் ஜெயிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ அப்போ இதை மட்டும் நீங்க செய்யும் போது கண்டிப்பா சிறப்பா வரும். அதுக்கடுத்து இது திருமண வயதுல கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது சிறப்பு. குடும்பஸ்தானம் நல்லா இருக்குங்க, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகும். ஓரளவுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும், ஒற்றுமை பலம் பெறும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த டைம் நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இந்த டைம் நீங்க முயற்சி பண்ணும்போது கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. வாக்கு சாதுரியம் அதிகமா இருக்கும். பேச்சாலேயே எல்லாத்தையும் வந்து கவர்ந்துடுவீங்க. எல்லா வேலையும் நீங்க சாதிச்சும் காய்ச்சிடுவீங்க. அது மட்டும் இல்லாம வேலை செய்யறதுலையும் பாத்தீங்கன்னா உங்க பேச்சின் மூலமாவே எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் கண்டிப்பா இருக்கும். உங்க பேச்சின் மூலமே எல்லாரையும் நீங்க ஈஸியா வேலையும் வாங்கிடுவீங்க, ஒரு காரியத்தையும் நீங்க சாதிச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு பேச்சு திறன் தற்போது உங்ககிட்ட வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து 3ஆம் இடத்து சனி பகவான் இருந்து ராசிக்கு பாக்கியத்தை பார்க்கறது கொஞ்சம் சிறப்பு இல்லாத ஒரு அமைப்பு. வக்ரம் பெற்ற சனி பாக்கியத்தை பார்க்கும்போது என்ன பண்ணுவார்? தந்தை, தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள், தந்தையால் இருக்கக்கூடிய நன்மையான விஷயங்கள் எல்லாத்தையும் குறைப்பார், எல்லாத்துலையும் கை வைப்பார். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்? முடிஞ்ச வரைக்கும் தந்தை கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. அதே மாதிரி உங்களுக்கும் தந்தைக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கின்ற பட்சத்துல அவரோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க. இதெல்லாம் சனி பகவான் கை வைப்பார். சரிங்களா? அப்போ வந்து அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அவங்களோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். அதோட மட்டும் இல்லாம தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் கிட்டையும் கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போயிட்டீங்க அப்படின்னா இந்த டைம் நல்லபடியா சிறப்பாகவே உங்களுக்கு அமைஞ்ச முடியும். ஸோ இந்த மாதிரியான வழியில தான் பிரச்சனையை கொடுப்பார் சனி பகவான். ஸோ அப்போ எந்தெந்த வழியில பிரச்சனை வருது அதெல்லாம் நீங்க பிளாக் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியா அடுத்த ஒரு 4.5 மாசம் ரொம்ப சூப்பராகவே வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அப்போ இதை பத்தி பெருசா நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது தனுசை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறது. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில ஒரு இயக்கத்தை கொடுக்கும். பிள்ளைகளால சில இயக்கங்களையும் அது மட்டும் இல்லாம அவனை நினைச்சு ஒரு சில கவலைகளையும் கொடுக்கும். ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணணும், உங்க பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் கனிவா பேசுங்க, தன்மையா பேசுங்க, நட்போட பேசுங்க. அவங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்குங்க ஃபர்ஸ்ட். அதன் பிறகு உங்களோட விருப்பத்தை நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா இப்படி பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே வரும்.
அதற்கடுத்து திருமண வயதில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் ரொம்ப நல்லா இருக்குங்க. மேலும் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக யாரெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கோ அந்த குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் காலதாமதம் ஆயிட்டு இருக்கோ இந்த புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த டைம் எடுக்கும்போது கண்டிப்பா சரியா வரும். அதற்கடுத்து பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டைமை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து சிவன் கோயிலுக்கு அதிகமாக போயிட்டு வாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு அதிகமாக போயிட்டு வாங்க. சிவன் கோயிலுக்கு அப்புறம் பிள்ளையார் கோயிலுக்கு ரெண்டுமே நீங்க எது உங்களுக்கு வந்து பக்கத்துல இருக்கோ அதை நீங்க வந்து அதிகமாக போயிட்டு வரும்போது கண்டிப்பா மனசுல சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்கும். குறிப்பா பிள்ளையார் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த அருகம்புல் மாலையை சாத்தி வழிபட்டு வாங்க. சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா அட்லீஸ்ட் ஒரு 1 hour ஆச்சும் கோயிலில் உட்காந்து மனசார வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பா இந்த காலகட்டம் நல்ல ஒரு காலகட்டமா உங்களோட வாழ்க்கையில அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.